கும்பராசி அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதி உங்கள் ராசியிலேயே அமர்ந்து உள்ளார். இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்துள்ளார். நாலாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ளார். ஐந்தாம் இடத்தில் சந்திரனும் செவ்வாயும் அமர்ந்து உள்ளார்கள். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியன், கேது, புதன் அமர்ந்துள்ளார்கள். ஒன்பதாம் இடத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்துள்ளார். இவர்கள் என்ன செய்வார்கள் என்பதை இப்பொழுது உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். உங்கள் உங்களுக்கு இப்பொழுது ஜென்மசனி என்று சொல்வார்கள். இந்த ஜென்மசனி நடப்பதால் உங்களுக்கு என்னவென்று சொல்வது, மன கஷ்டங்களும் குழப்பங்களும் தைரியமின்மையும் இவற்றை உங்களுக்கு சனி பகவான் அதிக கெடுபலன்கள் கெடுபலன்கள் அதிகமாக தந்து கொண்டிருக்கிறார்கள். சனி பகவானை கோவிலுக்கு சென்றால் நன்றாக வேண்டி வணங்கி கொள்ளுங்கள். சனியால் உங்களுக்கு தொல்லைகள் தற்சமயம் அதிகமாக உள்ளது. இது இனியும் உங்களுக்கு இரண்டு வருடம் இரண்டரை வருடம் நீடிக்கும். அதனால் சனி பகவானை நீங்கள் வார வாரம் சென்று வேண்டிக் கொள்வது மிக மிக நல்லது. அடுத்து உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருந்து அவரும் உங்களுக்கு வாக்குவாதம், குடும்ப கஷ்டம் இவற்றையெல்லாம் அதிகமாக தந்து கொண்டிருக்கிறார். இரண்டில் ராகு இருப்பது அவ்வளவு பண கஷ்டங்கள், உடல்நல பிரச்சனைகள், பல தொல்லைகள் இவற்றை ராகு பகவான் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார். கோவிலுக்கு சென்றால் இவருக்கும் சற்று வேண்டி வணங்கிக் கொள்ளுங்கள். நாலாம் இடத்தில் குரு பகவான், இதுவும் நல்லது அல்ல. நாலில் குரு இருக்கக்கூடாது. நாலாம் இடம் குரு உங்களுக்கு சுகங்களையும் வீடு விஷயம், தொழில் லாபங்கள் இவற்றையெல்லாம் குரு பகவான் ஒரு நல்ல உதவிகள் செய்ய மாட்டார். வண்டி வாகன விஷயங்களிலும் உங்களுக்கு நல்லது கிடைக்காது. நாலாம் இட குரு அவ்வளவு நல்லது அல்ல, ஒரு பலன் கிடைக்காது. குருவால் உங்களுக்கு எந்த பலனும் கிடையாது. அடுத்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திரனும் செவ்வாயும் அமர்ந்துள்ளார்கள். சந்திரன் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில், ஆறாம் இடத்தில், ஏழாம் இடத்தில் இந்த வாரம் சஞ்சாரம் செய்கிறார். முதல் இரண்டு நாட்கள் உங்களுக்கு பெரிய பலன் சந்திரன் தரமாட்டார். வாரம் ஒரு நான்கு ஐந்து நாட்கள் உங்களுக்கு நல்ல பலன்கள் சந்திரன் தருகிறார். சந்திரன் உங்களுக்கு நல்லதே செய்வார். உங்களுக்கு புத்திர வகையிலும் எந்த தொல்லைகள் இல்லை. நல்லா நல்லபடியாக வீட்டில் குடும்பத்திலும் கலத்திர சம்சாரத்துடனும் சிலது நல்ல பலனே உங்களுக்கு சந்திர பகவான் வழங்குவார். மொத்தத்தில் அவர் உட சம்சார வகையில் உடல்நிலையை சற்று கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் பார்வை சனி பகவான் பார்வை அந்த இடத்தில் ஏழாம் இடத்தில் பதிவதால், சந்திரனும் அங்கு அங்கு சஞ்சாரம் செய்வதால் இந்த பார்வை உங்களுக்கு சந்திர மனைவி விஷயத்தில் சற்று உடல்நிலை கவனம் தேவை. அடுத்து செவ்வாய் உங்கள் ராசிக்கு மூணாம் அதிபதி, இவர் பத்தாம் அதிபதி. சன் செவ்வாயும் உங்களுக்கு நல்ல பலன் கிடையாது. கும்பராசிக்கு செவ்வாயாலும் எந்த பலன் கிடையாது. தொழில் விஷயத்தில் வேண்டுமானாலும் சிறிது நன்றாக இருக்கும். தொழில் பத்தாம் இட பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழில் ஓரளவுக்கு நன்றாக இருக்கும். நாலாம் இட இப்போ ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் உங்களுக்கு புத்திரர்களால் உங்களுக்கு பிரச்சனைகளும் தொல்லைகளும் அதிகமாக இருக்கும். இது பார்த்து அவர்களை சற்று கவனமாக இருக்க சொல்லுங்கள். புத்திர புத்திர வகையில் சிறிது சங்கடங்கள் உங்களுக்கு இருக்கும். அடுத்து உங்களுக்கு ஏழாம் இட சூரியன் உங்கள் ராசிக்கு இவர் எட்டாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருப்பதால் இது நல்ல பலன் கிடையாது. இவர் ராசிக்கு ஐந்தாம் இட புதனும் இவருடன் அமர்ந்திருக்கிறார். ராசிக்கு எட்டாம் இட அதிபதி புதன், ஐந்தாம் இட அதிபதி புதன், இவரும் இவருடன் சேர்ந்து சூரியன், கேது, புதன் இவர்கள் மூவரும் அங்கு இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் செய்யும் கொடுமைகளை குரு பகவான் ஓரளவுக்கு உங்களை காத்து அருள்வார். குரு பார்ப்பதால் உங்களுக்கு அந்த இடத்தினால் ஏற்படும் பிரச்சனைகள் எல்லாம் இது எட்டாம் இடத்தில் உள்ள இவர்கள் அமர்ந்துள்ள பிரச்சனைகள் உங்களை பெரிதாக பாதிக்காது. எட்டாம் இட பிரச்சனை உங்களுக்கு வறுமை, கஷ்டம், நோய் இந்த இந்த விஷயங்களை குரு பார்ப்பதால் ஓரளவுக்கு ஜமாளிக்கக்கூடிய இதை உங்களுக்கு குரு பகவான் வழங்கி பார்வையால் வழங்குகிறார். அவர் உங்களுக்கு நல்லது செய்ய நாலாம் இடத்திலிருந்து நல்லது செய்ய செய்ய மாட்டார். ஆனால் அவர் பார்வை பலம் உங்களுக்கு நல்லது தரும். எட்டாம் இட குரு பார்வை உங்களுக்கு இந்த கிரகங்கள் சூரியன், கேது, புதன் இவர்களால் ஏற்படும் கஷ்ட நஷ்டங்கள் அனைத்தையும் குரு பகவான் காத்து அருள்வார். அடுத்து உங்களுக்கு ஒன்பதாம் இட சுக்கிரன். இவர் ஒன்பதாம் இட சுக்கிரன் உங்களுக்கு நல்ல லாபங்களையும் வரவுகளையும் பொருள் வரவு, தனவரவு அனைத்தும் உங்களுக்கு சுக்கிர பகவான் தருவார். உங்கள் ராசிக்கு சுக்கிரன் நன்மை தருகிறார். சுக்கிரன் ஒருவரே உங்களுக்கு நன்மை, மற்ற அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு கெடுதல் செய்யத்தான். சுக்கிரனால் மாத்திரம்தான் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். மற்றபடி எந்த கிரகமும் உங்களுக்கு உறுதுணையாக இல்லை. குரு பார்வை உங்களுக்கு பார்வையால் பலம். மொத்தத்தில் கும்ப ராசி ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் பெரிய நன்மை கிடையாது, கஷ்டங்களே அதிகம். கும்ப ராசி ராசிக்காரர்கள் கோவிலுக்கு சென்றால் சனி பகவானையும் மற்ற அனைத்து கிரக வழிபாடுகளும் செய்து வாருங்கள். உங்களுக்கு நன்மை தருவார்கள். அனைத்து கிரகங்களையும் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்ளுங்கள். உங்கள் கஷ்டங்களை அவர்கள் போக்குவார்கள். நன்றி, சுபம்.